நம்ம தெருவில் புல விநாயகர் சிலை நான் சொல்ற ஸ்பாட்டு போகும். ரெண்டு ஸ்பாட்டு தரமான ஸ்பாட்டு கேளுங்கப்பா. மொதல் ஸ்பாட் எங்கன்னு பார்த்தா நம்ம அதிமன் கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் சந்துக்குள்ள பார்த்தா விநாயகர் ஒர்க்ஸ்ன்னு போடணும். அங்க போய் நம்ம விசிட் பண்ணி பார்க்கலாம். நானும் போய் பார்த்தேன். ஆனா எங்கன்னா சிலைன்னு காணா தம்பி திரும்பி உள்ள போய் பாருப்பா, என்ன இப்படிலாம் சிலைக்குதா? ஆனா எத்தனை இல்லை ஒன்பது அடி பத்து அடி தான் சொன்னாங்க. அடுத்த இடங்க பார்த்தோம். இந்த ஸ்பாட் எல்லாத்தையும் நம்ம பழைய தருமபுரி தாங்க. உள்ள போய் பார்த்தா ஒரு ராஜஸ்தான் சிலை சும்மா பார்க்கும் போதே வாயை பொளந்துட்டேன். ஏன்னா இப்போ இது கம்மி ரெண்டாயிரத்தி இருபதுல டாப் மாடல் சிலையும் இதுதான் நானும் பார்த்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருந்துச்சு. அப்படி நீங்க யாராச்சும் சிலை வாங்கணும்னா தயவுசெய்து ரெண்டு பேரோட கான்டாக்ட் நம்பரை கீழே கொடுக்குறேன். தயவுசெய்து கான்டாக்ட் பண்ணி எங்க இருந்தா பெண்ணாகரம், அரூர், பாலக்கோடு, பாப்பாரப்பட்டி எல்லா தாலையும் பார்த்துங்க. உள்ள போய் பார்க்கணும் சும்மா கலர் கலரா பார்த்து டிசைன் டிசைன் ஆகுது. ஆல்ரெடி பாதி சிலை புக் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த புக் பண்ற கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ ரேட்டை பத்தி நீங்க சொல்லுங்கன்னு மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நான் சொல்றேன். உள்ள நானும் சுத்தி சுத்தி பார்த்தாலும் சும்மா ஒரே மாடலா இருந்தாலும் பயங்கரமா சில ராஜஸ்தான் சிலை ராஜஸ்தான் தான். சரி லாஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் தலைவா ஏதாச்சும் ஒன்று பார்த்து பண்ணிட்டு நல்லா அருளை கொடுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நம்ம.